யா அய்யுஹன் நாசு த்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருளை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். ஹல் மின் ஹாலிகின் கைருல்லாஹி யர்சுகுக்கும் மினஸ் ஸமா வல் அர்த். வானங்கள் பூமிகளில் வேறொரு படைப்பாளன் உங்களுக்கு உண்டா உங்களுக்கு ரிஸ்கை அளிப்பதற்கு? லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை. ஃபஅன்னா துஃபகூன். சூரத்து தாரியாத் அல்லாஹ் சொல்கின்றான், ஐம்பத்தி எட்டாவது வசனம், இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவத்தில் மதீன். அல்லாஹ் தான் உறுதிமிக்க வலிமையான அர் ரஸ்ஸாக். சூரத்துல் முல்க் இருபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அம்மன் ஹாதல்லதி யர்சுகுக்கும் இன் அம்சக ரிஸ்கஹு. உங்களுக்கு அளிக்கக்கூடிய ரிஸ்கை தடுத்துக் கொண்டால் அவனை தவிர யார் உங்களுக்கு ரிஸ்கை அளிக்க முடியும் என்று. அர்-ராசிக் ஹுவல்லாஹ், வாழ்வாதாரத்தை அளிப்பவன் எம் அல்லாஹ், எம்முடைய இறைவன், எம்மை படைத்தவன், அவன்தான் எமக்கு உணவளிக்கிறான். ஒரு நாடு ஒருவருக்கு உணவளிக்க முடியாது, ஒரு தந்தை தம் ஒரு மகனுக்கு உணவளிக்க முடியாது, வாழ்வாதாரத்தை அமைக்க முடியாது. ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு, ஒரு நிறுவனம் தன்னுடைய ஊழியர்களுக்கு, இதுவெல்லாம் காரணமாக இருக்கலாம். ஆனால் எமக்கு ரிஸ்கை அளிப்பவன் அல்லாஹ். பறவைகளுக்கு யார் உணவளிக்கிறானோ, வாழ்வதற்கு அமைவு அமைவுகளை ஏற்படுத்துகின்றானோ, விலங்கில விலங்கினங்களுக்கு யார் உணவளிக்கின்றானோ, யார் இந்த உலகத்திலே அவனை மறுப்பவர்களுக்கு உணவளிக்கின்றானோ, அவன்தான் எமக்கும் உணவளிக்கிறான், எமக்கும் ரிஸ்கை அளிக்கிறான். ஒரு கேள்வி, அவனை மறுப்பவர்களுக்கு உணவளிக்க உணவளிப்பவன், ரிஸ்கை அளிப்பவன், அவனை ஒருமையோடு வணங்கு வணங்கக்கூடிய முஃமின்களுக்கு அல்லாஹ் உணவளிப்பதை மறந்து விடுவானா? ரிஸ்கை அளிப்பதை மறந்து விடுவானா? ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, மா அஹதுன் அஸ்பரு அலா அதன் சமிஅஹு மினல்லாஹ் யத்அஊன லஹு லஹுல் வலத். இந்த உலகத்திலே தீய வார்த்தைகளை கேட்டதற்கு பிறகும் அல்லாஹுவை போன்று பொறுமையுடையவர்கள் யாரும் இல்லை. அவனுக்கு மகன் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். சும்ம யுஆஃபீஹிம் வயர்சுக்குஹும்.
அவர்களுக்கு நோய் வந்தால் குணப்படுத்துகிறான், அவர்களுக்கு ரிஸ்கை அளிக்கிறான். அர்-ராசிக் அவன், அவன் அர்-ரப், அவன் பொதுவானவன். அவனை ஏற்பவர்களுக்குத்தான் அல்லாஹ் ரிஸ்கை அளிப்பான், அவனை ஏற்காதவர்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை அளிக்க மாட்டான் என்று கிடையாது. அவன் அர்-ரப், அலிஃப் லாம் அர்-ரப், எல்லோரும் எல்லோரையும் பரிபாலிக்கக்கூடியவன். அவனை ஏற்றாலும் மறுத்தாலும் விமர்சனம் செய்தாலும் இல்லை என்று நீக்கினாலும் எல்லோருக்கும் அவன் ரப், அர்-ரப், எல்லோருக்கும் அவன் அர்-ராசிக், எல்லோருக்கும் அவன் அர்-ரஸாக். முதல் அடிப்படை அல்லாஹ் தான் எம்முடைய ராசிக், எம் தந்தை அல்ல, எம் நிறுவனம் அல்ல, என் முதலாளி அல்ல, என் நாடு அல்ல. நான் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் எனக்கு கொடுத்தவன் அல்லாஹ். இவர்கள் இல்லை என்றாலும் அல்லாஹ் கொடுப்பான், இவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் கொடுப்பான். இவர்கள் எல்லாம் ஒரு காரணம். என் என் குழந்தைக்கு உணவளிப்பதற்கு நான் ஒரு காரணம். ஆனால் அந்த குழந்தைக்கு உணவளிப்பவன் அர்-ரஸாக். நான் இருந்தாலும் உணவளிப்பான், நான் இல்லை என்றாலும் உணவளிப்பான். இன்று எல்லோருக்கும் கவலை என்ன? இந்த உலகத்திலே நாம் மறைவதற்கு முன்னால் ஒரு பெரும் சொத்தை நம்முடைய வாரிசுகளுக்கு நாம் விட்டு செல்ல வேண்டும் என்று ஓடுகிறோம், தவறில்லை. ஆனால் எண்ணம் என்ன? நான் இறந்ததற்கு பிறகு யார் அவர்களை பார்த்துக் கொள்வார்கள்? நீங்கள் உயிரோடு இருக்கும் போது யார் பார்க்கிறார்கள்? நீங்களா? நீங்களா அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை முடிவெடுக்கிறீர்கள்? இந்த நம்பிக்கை இருந்தால் அல்லாஹ்வை மறுத்தவர்களாக நாம் ஆகிவிடுவோம். நாம் ஒரு காரணம், நாம் இல்லை என்றால் அல்லாஹ் இன்னொரு காரணத்தை ஏற்படுத்துவான். இந்த உலகத்தில் யாரையும் யாருக்கும் எந்த ஒரு உயிரினத்திற்கும் ரிஸ்கை அளிப்பவன் அல்லாஹ் என்ற நம்பிக்கையை உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டும்.